உள்ள ராசாம்பாளையம் கீழ் சாத்தம்பூர் கிராமத்தில் பண்ணை குலத்தைச் சேர்ந்த ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் திரு கந்தசாமி, திருமதி பழனியம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இளைய மகனாக பிறந்தவர்தான் திரு க சந்திரமோகன் அவர்கள். எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவருக்கு கனரக போக்குவரத்து துறையின் மேல் ஏற்பட்ட அலாதியான காதலால் பள்ளி படிப்பை முடித்ததும் மோகனூரில் உள்ள S T S M polytechnic கல்லூரியில் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கை தேர்ந்தெடுத்து அதில் தேர்ச்சி பெற்றார். படிப்பை முடித்த பின் தனியார் சரக்கு போக்குவரத்து நிறுவனத்தில் குறுகிய காலம் பணியாற்றிய பின் தன் காதலை காவியமாக்கும் கனவில் தனது இருபத்தி ஏழாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் நாமக்கல் டிரான்ஸ்போர்ட் கேரியர்ஸ் என்ற சுய தொழிலை தொடங்கினார். ஒரு வாகனத்தோடு ஒரு சில பணியாளர்களுடன் தொடங்கப்பட்ட N T C நிறுவனம் திரு க சந்திரமோகன் அவர்களின் கடின உழைப்பாலும் தொழில் சாதுரியத்தாலும் இன்று இந்திய அளவில் லாஜிஸ்டிக்ஸ் துறையில் அதிக வாகனங்களையும் பணியாளர்களையும் கொண்டு மாபெரும் கனரக போக்குவரத்து சாம்ராஜ்யமாக வளர்ந்துள்ளது.
Powerful people make places powerful.
பத்து கிராம் முதல் ஆயிரம் மெட்ரிக் டன்னிற்கும் மேலான எடை கொண்ட பொருட்களை உலகின் எந்த மூலைக்கும் தரை, வான், கடல் வழியாக கொண்டு சேர்க்கும் வகையில் எண்ட் டு எண்ட் லாஜிஸ்டிக்ஸ் சேவையை வழங்கும் வணிக நிறுவனமாக வளர்ந்துள்ளது. கனரக சரக்கு போக்குவரத்து, பொறியியல் துறை, கட்டமைப்பு துறை, புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி மற்றும் சூரிய சக்தி உற்பத்தி, காற்றாலை பாகங்கள் தயாரித்தல், வேர்ஹவுசிங், விவசாயம் போன்ற துறைகளில் ஈடுபட்டு வெற்றியுடன் செயல்பட்டு வருகிறது. இவரின் இந்த சாம்ராஜ்யம் இந்தியாவில் மட்டுமின்றி சிங்கப்பூர், இலங்கை, ஹாங்காங், மலேசியா போன்ற பல வெளிநாடுகளிலும் வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. காற்று மாசால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதை தீர்க்கும் வகையில் இதுவரை சுமார் பனிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து வருகிறார். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து சுமார் ஐயாயிரம் ஏக்கருக்கும் மேலான இடங்களில் மரக்கன்றுகளை நடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் தான் எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி கொடி நாட்டி தனக்கென தனி முத்திரை பதித்து வரும் இவரின் N T C குழுமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சர்வதேச